முருகன் என்றால் வினை தீர்க்கும் மருந்து என்பதை மனதில் உறுதியாக நம்புங்கள். அன்பு குழந்தையே, நீ எதை செய்தாலும் காரிய தடங்கள் வருகிறது என்று தவிக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவில்லை என்று பதறுகிறாய். தயங்காதே, வருந்தாதே, நீ என்னை மறந்து விடாதே. என் கரங்கள் உன்னை அணைக்க தவித்து கொண்டிருக்கின்றன. என் வேலும் மயிலும் உன் அருகில்தான் விட்டு வைத்திருக்கிறேன். கலங்காதே, என் கரத்தினை பற்றிக்கொள். எந்த காரியம் செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை முருகா என்று அழைத்துவிடு. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் அப்பன் முருகன் கூட இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. சரிவர வருமானம் இல்லை, குடும்பத்தில் ஒரே குழப்பம், எதுவும் எளிதில் கிடைப்பதில்லை, வாழ்க்கையே ஒரே இழுபறி என்று கஷ்டத்தின் மேல் கஷ்டம் என்று நீ கண்டு கொண்டு இருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். உனக்கு அதிக அளவில் உடல் உழைப்பு இருந்தும் நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். பிள்ளையே, நீ வருந்தாதே. உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் கஷ்டமாக பார்க்காதே. அதை அனைத்தையும் நீ ஒருவனை தூக்கி கொண்டு ஓடுகிறாய். அதனால் தான் உனக்கு பாரமாக தாங்க முடியவில்லை. நான் உடன் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. முருகன் என்றால் உன் மனக்குறை தீர்க்கும் மருந்துதான். என் காலடியில் இறக்கி வை உன் மனச்சுமையினை, அது காணாமல் போகட்டும். மனது பாரமாக இருப்பதால் நீ ஓடும் தூரம் மிகவும் ரணமாக இருக்கிறது, சுமையாக தெரிகிறது. kandha என்றால் என் கருணை கரணம் நீளும் என்பது உனக்கு தெரியாதா? மனதார நீ என்னை அழைக்க மாட்டாயா என்று காத்திருக்கும் அப்பன் நான். உனக்கு நான் எந்த வேலையையும் தரவில்லை என்று வருந்துகிறாய். என் வேலையே நான் உன்னிடத்தில் தான் விட்டு வைத்திருக்கிறேன். நடக்கவிருக்கும் அதிர்ஷ்டத்தை பார். என்னை நம்பி வாழும் காக்கைக்கும் குருவிக்கும் பசியாற்ற நான் தவறியதே இல்லை. உன்னை மட்டும் நான் எப்படி கைவிடுவேன் என்று நீ நினைக்கின்றாய். அளந்து கொடுக்கும் கரங்கள் நான் வைத்து விடவில்லை. அள்ளித்தரும் மனம் வைத்துள்ளேன். நான் தர நினைத்து விட்டேன். உனக்கு ஏன் மனம் இல்லை என்னை நம்புவதற்கு? எத்தனை முறை விழுந்தாய்? உனக்கு ஏன் என்னை பார்க்க தோணவில்லை? மனதார முருகா என்றால் இழகாதவனா நான்? நீ நித்திரையின்றி உழன்று கொண்டு இருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ளவன் செய்கின்ற வினை இது. வேண்டாத ஒன்றை நீ தாண்டி வந்து வினையை இழைத்து கொண்டு வைத்துள்ளாய். தினமும் உன்னை உன் எதிரிகளின் பார்வை கவர்ந்திழுத்து கஷ்டம் தருகின்றது.
நீ நினைக்கலாம் யாருக்கு நான் தீங்கிழைத்தேன் என்று. உன்னை முன்னேற விட்டு பின்னே தூற்றுபவர்களின் சாபம்தான் உன்னை தலை தூக்க விடாமல் தடுக்கின்றது. நீ முன்னேறிச் செல்ல எத்தனை வழிகளை நான் கொடுத்தாலும் அவர்களின் தூற்றுதல் அந்த வழிகளை மூடிவிடுகின்றது. இனியாவது சுதாரித்துக்கொள். கண்டதே கோலம் என்று அவர்கள் பேசுவதை கேட்டு நீ நம்பிவிடாதே. இறுக பிடித்துக்கொள் என் வேலினை. வேலன் இருக்கிறான் உனக்கு என்று நீ மறக்காதே. நீ விடும் வியர்வை கூட என் கண்களுக்கு இரத்தமாகத்தான் தெரிகிறது. என்னை மறக்காதே. நினைத்து உனக்கு வேண்டியதை நீ பட்டியலிடு, நான் நிறைவேற்றித் தருகிறேன். மறவாமல் ஒருமுறை முருகா என்று மனதார அழைத்துவிட்டால் உன் நிழலோடு நிழலாக நான் நிற்கிறேன். அழியாத வல்லமை ஆன்மாவிற்கு மட்டுமே உண்டு. உன் ஆன்ம நிலையில் அறைகூவல் விடுக்கும் போது அப்போது நான் அப்பனாக உனக்கு காட்சி தருவேன். உன்னை தேடி வரும் இன்னல் இன்னது என்று இடம் தெரியாமல் மறைந்தே போகும்படி அழித்து ஒழிப்பேன். உடல் சக்தி மனபலம் மட்டும் உன்னை பன்மடங்காக உயர்த்தும்படி செய்வேன். உனக்கு வரும் தீங்கினை அழிக்கும் அந்த கதவினை நான் இப்பொழுது வழி தெரியாமல் மூடப்போகிறேன். உனக்கு சதி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போவார்கள். பாவம் பாவம் என்று பார்த்து இன்று நிர்கதி அற்றவனாக அல்லல் படுகிறாய். உன் தேவைக்கு ஓடிவர அப்பன் முருகன் என்னையன்றி உனக்கு யாரும் இல்லை என்பது எனக்கு தெரியும். உன் வீட்டில் வாசலில்தான் நிற்கிறேன் காவல் தெய்வமாக. கலங்காதே. இனி வரும் காலங்களில் அதிகாலை கிழக்கு முகமாக நல்லெண்ணெய் ஊற்றி வைத்து தீபம் ஏற்று. எந்த காரியம் இனிதாக முடிவேற வேண்டுமென்று நீ ஆசைப்படுகிறாயோ அதை உன் ஆழ் மனதில் நினைத்து அப்பன் முருகன் என் பெயரைச் சொல்லி தினமும் விளக்கேற்று. kandha வேலா என்று அழைத்தால் போதும், செல்ல பிள்ளை போல உன் கரம் பற்றி கொள்வேன். தீவினைகள் உன்னை நெருங்காது. வெளியே இருந்து வீடு திரும்பும்போது வீட்டு வாசலில் ஒரு பிடி நீர் தெளித்து திரும்பி பார்க்காமல் செல்ல என் செல்ல கண்மணியே. உன்னை துரத்தி வந்த துர் ஆன்மாக்கள் தாகம் தீர்த்து கிளம்பிவிடும். இனி உன்னை எந்த எதிரிகளாலும் நெருங்க முடியாது. செல்வம் கொழிக்கும், கடன் கரைந்தே போகும். நீ பார்க்கும் வருமானத்தில் ஒரு ரூபாய் எடுத்து வைத்து என்றாவது ஒரு நாள் பசியென்று வந்தவர்களுக்கு உணவு கொடு. உணவு கொடுப்பதன் மூலம் ஏழேழு என் ஜென்ம பாவங்களும் கரையும்.
கஷ்டங்கள் என்று கண்களை மூடிக்கொண்டால் வசந்த காலம் வரும்போது அதன் இனிமையை நீ உணராமல் போய்விடுவாய். உன்னை உதறி தள்ளியவர்கள் மத்தியில் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். மனம் சில சமயங்களில் இருண்ட நிலைக்குச் செல்லும். இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். கடல் அலை நிற்காமல் கரையை தொடுவது போல அலைந்து கொண்டே இருக்கிறாய். மற்றவர்கள் சொல்வதை ஒரு கணம் கூட யோசிக்காமல் உடனே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு அவர்கள் பின்னால் செல்கிறாய். பிறரை நம்பித்தான் உன் கையில் இருந்த அனைத்தையும் இழந்து நிற்கின்றாய். இப்போதாவது புரிந்து கொள். சிலரது அன்பு வார்த்தை என்று ஏமாந்தி வழி மாறி போகாதே என் செல்லமே. உன்னை குறையில்லாமல் வைத்துக்கொள்வேன். நீ செய்யும் வேலையை மட்டும் நேர்த்தியாக செய். அது அசிங்கமோ அவமானமோ என்று உழைக்காமல் மட்டும் இருந்து விடாதே. எதிர்பாராமல் உனது செல்வம் இரட்டிப்பாக அல்லது பல மடங்காக உயரப்போகிறது. அதை நீ பார்க்கத்தான் போகிறாய். சில விஷயங்களில் கண் மூடித்தனமாக நீ எதையும் நம்பாதே. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க என்று என் மேல் பாரத்தை போட்டுவிடு. என்னை தவிர உன் தொழிலில் யாரையும் சேர்த்து கொள்ள வேண்டாம். இதுவரை நம்பியவர்கள் உன்னை ஏமாற்றித்தான் இருப்பார்கள். நீ படும் இவ்வளவு கஷ்டங்களுக்கு காரணம் உடன் வைத்திருக்கும் உனது நெருங்கிய பந்தங்களே. கண்களை மூடி என்னை பற்றிக்கொள். என் சந்தனமும் விபூதி வாசமும் உனக்கு அழகிய வாழ்க்கை அமைத்து தரும். உன் உலகமே இனி பூந்தோட்டமாக மாறும். அகலமாக குழி தோண்டுபவனை விட ஆழமான குழி தோண்டுபவனுக்குத்தான் புதையல் கிடைக்கும். உன் தொழிலை விரிவுபடுத்து. புதிது புதிதாக தாவி திரிந்து ஓடாதே. ஓடும் காலங்கள் மிக மிகவும் சோர்வு நிலைக்கு உன்னை தள்ளிச் செல்லும். நிலையாக அமர்ந்து யோசி. வயதும் வாழ்க்கையும் இளமையும் திரும்பாது. இனியும் அமைதியாக விதி என்று விலகி நிற்காமல் நிதானமாக இரு. ஒரு முறைக்கு இரு முறை யோசி. சிறப்பாக அமையட்டும் உன் வருங்காலம். இழந்த எதுவும் இனி திரும்பாது. உன்னிடத்தில் இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை என்றுதான் வருந்துகிறேன். ஆறுபடை வீடுகளில் மட்டுமல்ல, அன்பாக அழைக்கும் என் பக்தர்கள் வீட்டிலும் ஆறு முகனாய் பன்னிரு விழியோடு கருணை கரம் நீட்டி அமர்ந்து இருக்கிறேன். தீபத்தின் ஜோதியாக, பூக்களின் மணமாக நான் உன் வீட்டில் வாசம் செய்கிறேன். உணர்ந்தவர்கள் மட்டுமே என் அருள்மழையில் நனைகிறார்கள். பிள்ளை இல்லை என்பவர்களுக்கு நானே கார்த்திகை மைந்தனாக வந்து பிறக்கிறேன். வேண்டுதல் புரிபவர்களை என் வேலை தந்து காவல் புரிந்து காப்பாற்றுகிறேன். நீ ஒரு அடி முயற்சித்தால் நான் உன்னை 10 அடி உயர்த்துவேன்.
உன் மனதை அலைபாய விடாதே. அப்பன் முருகனிடத்தில் விட்டுவிட்டோம் என்பதை முழுமையாக நம்பி நிறைவாக இரு. எத்தனை முறை நீ விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் என் கரங்கள் மீதுதான் விழுகின்றன. கலங்காதே என் செல்லமே, உன் அப்பன் உன்னுடன் துணையுடன் நீ எடுத்த காரியம் சிறப்பாக அமைய வரும் காலங்களில் எப்போதும் நான் உன் உடன் இருக்கிறேன்.